விமர்சகரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என். ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்கட்கும் என் வணக்கம். விருப்ப தலைப்பாக நாட்டுப்புற பாடல் அமைப்பில் வெரப்பு வெட்டும் வீராசாமி எனும் தலைப்பில் நான் எழுதிய பாடலை பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. வெரப்பு வெட்டும் வீராசாமி. வெரப்பு வெட்டும், ம்ஹும், வெரப்பு வெட்டும் வீராசாமி, கொஞ்சம் வெரசலா வெட்டி வா என் சாமி. முறைச்சி பார்க்கும், ம்ஹும், முறைச்சி பார்க்கும் வீராயி, நீர் மோரை கொடுத்துடு ஒரு வாயி. எகன மொகன வேண்டாம் என் சாமி, எகன மொகன வேண்டாம் என் சாமி, இதோ எடுத்து தாரேன் குடிச்சு புடு என் சாமி. சுறுசுறுப்பு வந்துடுச்சு கண்ணம்மா, சுறுசுறுப்பு வந்துடுச்சு கண்ணம்மா, வேலை சுருக்கா முடியும் பார் கண்ணம்மா. மண் வெட்டி நழுவுதுப்பா என் மாமா, நல்ல மனச ஒன்றி வேலையப்பார் என் மாமா. மனசெல்லாம் நீதானே கண்ணம்மா, என் மனசெல்லாம் நீதானே கண்ணம்மா, இந்த மனுஷனே உனக்குத்தானே கண்ணம்மா. உசுருக்குள்ளே உறைஞ்சிருக்கும் என் மாமா, என் உசுருக்குள்ளே உறைஞ்சிருக்கும் என் மாமா, இந்த உடமையெல்லாம் உனக்குத்தானே என் மாமா. அப்படி சொல்லு அருமையான கண்ணம்மா, என் அகத்தில் உள்ள ஆசையான கண்ணம்மா. தன்னானே தன்னானே தன்னானே, போடு தன்னானே தன்னானே தன்னானே. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், சிறப்பாக நாட்டுப்புற பாடலிலே அமைந்த தலைவன் தலைவியினுடைய ஒரு பாடலை சிறப்பாக எடுத்து வந்திருந்தார் கவிஞர் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாழ்த்துக்கள் ஐயா, சிறப்பாக பாடியிருந்தீர்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.